ஜனாதிபதி anura kumara dissanayakவினுடைய இந்திய விஜயத்தின் பின்னர் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பாக இந்தியாவுடன் ஏன் பேசவில்லை என்பது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி இந்தியாவுடன் பேசுவதற்கான தேவை இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக பேசுவதற்கான தேவை ஏன் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த மாகாண சபை தேர்தல்களை எப்பொழுது நடத்துவதற்கு என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டிருக்கின்றது. இந்த மாகாண சபைகள் மூலமாக அந்த மாகாண சபைகளுக்கு இருக்கின்ற அதிகாரம், அதாவது குறிப்பாக இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை முழுமையாக அமுல்படுத்துவதற்கான திட்டம் என்பிபியிடம் இருக்கிறதா? இவை பற்றிய கேள்விகளுக்கான ஒரு தொகுப்பாக இந்த காணொளி அமையப் போகின்றது. அதற்கு அப்பால் அண்மையில் முல்லைத்தீவிற்கு மியன்மார் நாட்டு அகதிகள் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் திருகோணமலைக்கு பின்னர் அனுப்பப்பட்டிருந்தார்கள். அது தொடர்பான சில செய்திகளும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கின்றன. அவற்றையும் பார்க்கலாம். வணக்கம் நேயர்களே, காணொளிக்குள் செல்லலாம். இலங்கையினுடைய அரசமைப்பில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உள்ளடக்கப்பட்டிருப்பதனால் அது குறித்து இந்தியாவுடன் கலந்துரையாட வேண்டிய தேவை இருக்கவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் இலங்கை ஜனாதிபதி anura kumara dissanayake இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டு திரும்பியிருக்கின்றார். அவர் இந்தியாவில் இந்த பதிமூன்றாவது திருத்தம் குறித்து ஏன் பேசவில்லை என்கின்ற ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுதுதான் விஜித ஹேரத், அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதற்கு காரண காரணமாக அவர் கூறியிருக்கின்ற விடயம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது அரசமைப்பில் ஏற்கனவே இருக்கின்றது. ஆகவே அரசமைப்பில் இருக்கின்ற விடயத்தை அமுல்படுத்த வேண்டிய கடப்பாடு இலங்கை அரசாங்கமாக தங்களுக்கு இருக்கின்றது. ஆகையினால் அது குறித்து நாங்கள் இந்தியாவோடு பேச வேண்டிய தேவை எதுவும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அதனுடைய அர்த்தம், அவர்கள் தங்களுடைய அரசு இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்தும் என்று சாரப்பட அவர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதற்கு முதலிலே மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட்டு பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திலே இருக்கின்ற அம்சங்கள் முழுமையாக அமுல்படுத்தப்படுமா என்கின்ற ஒரு கேள்வி இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக காணி போலீஸ் அதிகாரங்கள் என்கின்ற விடயம்தான் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திலே மிகவும் பிரச்சனைக்குரிய பொருட்களாக இருக்கின்றன. அவற்றை இந்த மாகாண சபைகளுக்கு இந்த அரசாங்கம் வழங்குமா என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் அரசமைப்பின் பிரகாரம் செயற்பட வேண்டிய கடப்பாடு அரசுக்கு இருக்கின்றது. ஆனால் கடந்த கால அரசுகள் அவற்றை செய்ததில்லை இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்ட விடயத்திலே. ஆகவே இந்த அரசாங்கம் அந்த விடயத்தை அமுல்படுத்துமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தேர்தல்கள் நடக்க இருக்கிறது. அவ்வாறு தேர்தல்கள் இடம்பெற்றாலும் இந்த காணி போலீஸ் அதிகாரம் வழங்கப்படுமா என்பதுதான் இங்கே பிரதான பிரச்சனையாக இருக்கின்றது. ஜேவிபிக்கு ஒரு தேவை இருக்கின்றது. அதாவது இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று மிக பலமான ஒரு நிலைமையிலே இருக்கின்றார்கள். ஆகவே அந்த நிலையில் இந்த மாகாண சபை தேர்தல்களையும் நடத்தி மாகாண சபைகளையும் கைப்பற்றுவதற்கான ஒரு முனைப்போடு அவர்கள் இருக்கின்றார்கள். அவ்வாறு மாகாண சபைகளை கைப்பற்றினால் அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ்தான் அந்த காணி, போலீஸ் அதிகாரங்கள் போன்றவையும் இருக்கின்ற வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகையினால் அவற்றை வழங்குவதிலே அவர்களுக்கு பெரிய சிக்கல்கள் இருக்காது. அந்த அடிப்படையில் ஜேவிபி இந்த விடயத்தை முன்னெடுக்க எதிர்பார்த்திருக்கலாம் என்பது ஒரு கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை புதியவர்களுக்கு வாய்ப்பளிப்பதற்கும் ஜேவிபி, அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் முனைப்பு காட்டுகின்றது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பத்தில் வேட்பு மனுக்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களுக்காக தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. தற்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல்களையும் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இந்த பழைய வேட்பு மனுக்களின்படி இந்த தேர்தலை நடத்துவதாக இருந்தால் புதியவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுதல் என்பது சற்று பிரச்சனையாக இருக்கும். ஆகவே அதற்கு நாடாளுமன்ற அனுமதி தேவைப்படுகின்றது. அந்த நாடாளுமன்ற அனுமதியையும் பெற்று ஜனவரி மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஏற்பாடுகளினை செய்வோம் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். அந்த நாடாளுமன்ற அனுமதி என்பது தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பிரச்சனையான விடயமாக இருக்கப் போவதில்லை. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு அந்த அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான பலம் ஜேவிபியிடம், தேசிய மக்கள் சக்தியிடம் காணப்படுகின்றது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் உள்ளூராட்சி தேர்தலை எதிர்பார்க்கலாம். அத்தோடு மாகாண சபை தேர்தல் எல்லை நிர்ணய பிரச்சனைகளில் சில சிக்கல்கள் இருக்கின்றது. அதனை தீர்த்து வைப்பதற்கும் தேசிய மக்கள் சக்தி எதிர்பார்க்கின்றது. அது தொடர்பாக சட்டம் ஒன்று காணப்படுகின்றது. அந்த சட்டத்திலே திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றது. அந்த சட்டத்தையும் திருத்தி அதற்கு பின்னர் மாகாண சபை தேர்தல் இடம்பெறும் என்று விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இந்த மாகாண சபை தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு முன்பதாக இடம்பெறலாம் என்று எதிர்ப்பு கூறப்படுகின்றது. ஆகவே இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் அரசமைப்பில் இருக்கின்ற சட்டத்தை அமுல்படுத்துமா? அவ்வாறு அமுல்படுத்துமாக இருந்தால் இலங்கையில் இதுவரையான கால அரசாங்கம் எதுவுமே, எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத ஒரு விடயத்தை தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் செய்தது என்கின்ற விடயம் வரலாற்றில் பதியப்படும். பார்க்கலாம் என்ன இடம்பெறப் போகின்றது. வருகின்ற ஆண்டினுடைய ஆரம்ப பகுதியில் இந்த புதிய தேர்தல்கள் இன்னமும் பல புதிய விடயங்களை இந்த அரசியல் மாற்றத்திலே இணைக்க காத்திருக்கின்றதா என்பதனை பார்க்க வேண்டியிருக்கின்றது. அடுத்த விடயம், சில தினங்களுக்கு முன்பதாக மியன்மார் நாட்டு அகதிகள் இலங்கையை வந்தடைந்திருந்தார்கள். முல்லைத்தீவுக்கு அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவர்களை திருகோணமலைக்கு அனுப்பியிருந்தார்கள். குறிப்பாக திருகோணமலையிலிருந்து மேரிகான இடைத்தங்கல் முகாமிற்கு இன்றைய தினம் சனிக்கிழமை மியன்மார் பிரஜைகள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் மீரிகான இடைத்தங்கல் முகாமிலிருந்து இப்பொழுது அவர்கள் மீளவும் திருகோணமலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வியாழக்கிழமை முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்றி பதினைந்து பயணிகளோடு கரையொதுங்கி இருந்தார்கள் இந்த மியன்மார் அகதிகள். இந்த மியன்மார் படகு வெள்ளிக்கிழமை காலை திருகோணமலை அஷ்ரப் துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதில் கர்ப்பிணி தாய் ஒருவர் உட்பட முப்பத்தி ஒன்பது ஆண்களும் இருபத்தி ஏழு பெண்களும் நாற்பத்தி ஒன்பது சிறுவர்களும் காணப்பட்டார்கள். திருகோணமலைக்கு கொண்டு வரப்பட்ட மியன்மார் பிரஜைகள் நேற்றைய தினம் மாலை திருகோணமலை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது தமது நாட்டில் வாழ முடியாத காரணத்தால் தமது நிலப்புலங்களை விற்று படகில் இலங்கைக்கு தஞ்சம் கோரி வந்ததாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதனை அவதானித்த நீதிமன்றம் சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்புக்குள் உள்நுழைந்ததாக குற்றச்சாட்டு வழக்கு பதிவு செய்ததுடன் அவர்களை கூட்டி வந்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் பன்னிரண்டு பேரை விளக்கமறியலில் வைக்குமாறும் ஏனையோரை முகாமில் தங்க வைக்குமாறும் உத்தரவிட்டிருந்தது நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. நீதிபதி அரியரட்னம் அவர்கள் அந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். குறித்த வழக்கு மேல் நீதிமன்றுக்கு பாரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் வெள்ளிக்கிழமை இரவு தங்க வைக்கப்பட்டிருந்த நூற்றி நான்கு மியன்மார் பிரஜைகள் இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு போலீசாரினால் இரண்டு பஸ்களில் மீரிகான முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். இந்நிலையில் குறித்த பயணிகள் அடங்கிய பேருந்துகள் இடைநடுவே சில மணி நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் மதியமளவில் திருகோணமலைக்கு மீள அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். காரணம், அங்கே மீரிகான இடைத்தங்கல் முகாமில் இவர்களுக்கான வசதிகள் சரியாக இல்லை, ஆகவே இவர்களை பொறுப்பேற்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டதனால் அவர்கள் மீளவும் இப்பொழுது திருகோணமலைக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த மியன்மார் பிரஜைகளை மீரிகான முகாமில் தங்க வைப்பதற்கு குடிவரவு மற்றும் குடியலக குடியகல்வு திணைக்களத்தினுடைய அனுமதி கிடைக்காததன் காரணமாக குறித்த நபர்கள் மீள திருகோணமலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் அவர்களது அனுமதி கிடைத்ததும் எதிர்வரும் திங்கட்கிழமை அளவில் குறித்த முகாமிற்கு அவர்களை கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். போலீசாரின் பாதுகாப்புடன் ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள குறித்த மியன்மார் பிரஜைகளை யுஎன்எச்ஆர் பிரதிநிதிகள் பார்வையிட்டதுடன் அவர்களிடமிருந்து தகவல்களையும் பதிவு செய்திருந்தனர். அத்துடன் அவர்களுக்கான உணவு உட்பட ஏனைய தேவைகளை அரச திணைக்களங்களும் தொண்டர் நிறுவனங்களும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேவேளை மியன்மாரில் இருந்து வருகை தந்தவர்களை திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர்களுடைய நலன்களை விசாரிப்பதற்காக அமைச்சர் Rishad Badiuddin சென்று அவர்களை சந்தித்திருக்கின்றார். பாடசாலைக்கு அந்த பாடசாலைக்கு அவர் விஜயம் ஒன்றை இன்றைய தினம் மேற்கொண்டிருக்கின்றார். தற்காலிகமாக குறித்த பாடசாலையில் தங்க வைத்து இன்றைய தினம் நுகேகொட மிரிகானையில் உள்ள அகதிகள் தங்குமிடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு பின்னர் மீளவும் திருகோணமலைக்கு அவர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் Rishad Badiuddin அவர்கள் அவர்களை சென்று சந்தித்து ஆறுதல் வழங்கியிருக்கின்றார். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். அதுவரை தொடர்ந்தும் சமூகத்துடன் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு இணைந்திருங்கள்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.